அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 5 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி போடுற 5 பதிவுகளுமே கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து கூட தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறது 8 மாதம் டு 9 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. நல்ல சுறுசுறுப்பான கண்ணுங்க, நல்ல படபடப்புங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. காங்கேயத்தில் பிள்ளை கன்றுகள் எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் வருங்க. முதல்ல நிறைய விரும்பி வாங்குவாங்க. ஆனால் இப்போ நல்ல காளைகளுக்கு இன சேர்க்கை பண்ணி தெளிவான நல்ல படபடப்பான கன்றுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. விலை 23,000ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. வயசு 8 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தெளிவான கன்று, நல்ல பாய்ச்சல் குணத்துக்கு பழக்கணும் அப்படின்னா இந்த தரத்தில் வாங்கி உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு நீங்கள் பழக்கலாம். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். உங்கள் தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கன்று இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்று வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்பெல்லாம் வந்து நேரில் வந்து பார்த்து பிடிச்ச கன்றுகள் எதுன்னு உங்களுக்கு தோணுதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஒரு நாள் கழித்து கன்றுகள் மாற்றிக்கலாமா இல்லை வேறு கன்று எடுத்துக்கலாமான்லாம் நிறைய கேட்குறாங்க. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. 100% உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். தெளிவான ஒரு பிள்ளை காளை கன்று, 8 to 9 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நம்ம சேனலில் யூடியூப் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க. 2 பல்லு இருந்து இப்போ தான் 3ஆம் பல்லு முளைக்குதுங்க. 4 பல்லு, தலையீத்து, நல்ல பெருங்கூட்டு, காங்கேயம் செவலை கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 20 நாள் கன்று போடுங்க. குறைஞ்சபட்சம் 10 நாளுங்க. 10 to 20 நாளில் கன்று ஈநீரும். 4 பல்லு, முதல் ஈத்து, பெருங்கூட்டு, காங்கேயம் செவலை கிடாரிங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். 2 பல்ல இருந்து 3ஆம் பல் இப்போ தான் வருதுங்க. காங்கேயத்தில் செவலை எதிர்பார்க்குறீங்க, பல்லு பாக்கியில் குவாலிட்டியான கிடாரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. நல்ல மடித்தொகைங்க. ஒரு ரெண்டாம் நீத்து மாட்டுக்கு எப்படி மடி இருக்குமோ அதே மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, 4, 6, 8 சேர்கிற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல பெருவெட்டு மாடை பல் சேரும்போது நல்ல பெரும் மாடாக தெரியுங்க. கறவையும் பார்த்தீங்கன்னா நல்ல மடிசெட் இருக்குது. தலைச்சன்லேயே ஒரு 2, 1.5 கொண்டு வரலாமுங்க. அடுத்தது தீத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5, காலையில் ஒரு 3, சாயங்காலம் ஒரு 2.5 வரைக்கும் கறக்குங்க. விலை 57,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, இரண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான ஒரு மாடுங்க. முகம் பார்த்திங்கன்னா நல்ல அழகான மாடுங்க. கொம்புகள் பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கொம்பு அமைப்பு, முன்னது பின்னது மாறாதது. பல்லு பாக்கி 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, நல்ல குணம்ங்க. தலைச்சனில் ஒன்றொன்றாக கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போது ரெண்டாம் நீத்துங்க. அதிகபட்சம் ஒரு 20 நாளில் கன்று ஈனிருங்க. காங்கேயத்தில் பல்லு பாக்கியில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ரெண்டாம் நீத்து மாடா, கால் அணைக்காத மாடா, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் ஒன்றொன்றை கறந்துருக்குது. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இதுவும் மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. இன்னும் வந்து 6 பல் 8 பல் சேர்ற வரைக்கும் மாட்டினுடைய உடல் வளர்ச்சி இருக்கும். நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். ஒரு மாடு இருந்தாலும் நல்ல தெளிவான மாடாக அழகு லட்சணமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ரெட்சிந்தி கிடாரிங்க. 20 நாள் அவங்க கன்று போட. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. ரொம்ப பொறுமை, நல்ல தோல் நைஸு, பல்லு பாக்கி, குணத்தில் அருமையாக இருக்குங்க. 4 பல்லு, தலையீத்து, ரெட்சிந்தி கிடாரி, 9 மாதம் சினை, 20 நாள் அவங்க கன்று போட. நல்ல குணத்தில் இருக்கிறனால கன்று போட்டால் ரொம்ப ஈஸியாக பழக்கிக்கலாமுங்க. கறவைக்கு யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, பல்லு பாக்கியாக இருக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, எங்கே தொட்டு எங்கே நீவுறதுக்கு வேணாலும் நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். குணத்தில் தங்கம், பல்லு 4, சினை 9 மாதம், 20 நாள் அவங்க கன்று போட. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறவங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. 8 மாதங்களான நல்ல பேட்சில் இருக்கிற HF கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான பேட்சில் இருக்கிற கலப்பின கிடாரி. இதுவும் கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. கலப்பின மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, அதில் கன்றாக வேணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல பேட்சாக இருக்கிற கன்றுகள் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை 23,000, வயது 8 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கன்று. நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையில் தான் அனுப்புகிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு திருகாணி தலைக்கெல்லாம் மாற்றி கொடுத்துட்றோங்க. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனல் Sivagiri Cattle Farm-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.